சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி சிவராத்திரி ஏன் கொண்டாடுறாங்க, அதுக்கு உண்மையில் என்ன அர்த்தம் சிவராத்திரினா, அதை ஏன் ராத்திரி கொண்டாடுறாங்க, நம்ம அப்போ என்ன பண்ணணும், விரத முறைகள், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவராத்திரி, சிவன் வந்து கடவுள்களுக்கெல்லாம் மேலான கடவுள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனாலும் சிவராத்திரிக்கு லீவ் கிடையாது. அப்போ ஒரு மேலான கடவுளுக்கு ஒரு ஒரு பண்டிகை கொண்டாடுறோம், ஆனால் லீவ் கிடையாது. அதோடைய உண்மையான அர்த்தம் தெரிஞ்சால் வேறு எந்த பண்டிகைக்கும் லீவ் விடாட்டினாலும் இதுக்கு விடுவாங்க. இன்னும் கரெக்டாக சொன்னால் இதுக்கு மட்டும்தான் லீவே விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சிறப்பான பண்டிகை இந்த சிவராத்திரி. சிவராத்திரி நமக்கு தெரிஞ்சு எல்லோரும் வந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக கண் விழிப்பாங்க, சிவன் கோயிலை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. நாலஞ்சு பூஜை நடக்கும் நைட்டு ஃபுல்லாக. ஸோ இதுதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் அது ஒரு சில வேண்டுதல் வச்சு தன்னுடைய எல்லாமே எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சு தான் பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் இதுக்கு பின்னாடி உள்ள புராண கதைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறைய கதை இருக்குது. அதில் முக்கியமாக ஒரு நாலு கதை பார்ப்போம். ஒன்று, பிரளய காலத்தில் அந்த பிரளயம் பிரளயத்திலிருந்து பூமியை பாதுகாக்கிறதுக்காக பரமேஸ்வரி இருக்கிற விரதம், அந்த நாள் தான் சிவராத்திரி அப்படின்னுவாங்க. இன்னொன்று, பிரளய காலத்தில் ஒடுங்கிடுது இந்த உலகம் வந்து சிவனுக்குள்ளே ஒடுங்கிடுது. ஸோ மீண்டும் அது வெளிப்படணும் அப்படின்றதுக்காக சிவனை நினைத்து தியானம், அம்பிகை தியானம் பண்ணுற ராத்திரி சிவராத்திரி. அடுத்தது, அந்த பாற்கடல் கடையும் பொழுது விஷம் வருது இல்லையா? அமிர்தத்துக்காக பாற்கடலை கடையிறாங்க வாசுகி பாம்பை வச்சு. அப்போ அந்த பாம்பு வந்து விஷத்தை கக்குது. ஸோ அந்த விஷத்தை வந்து சிவன் வாங்கிக்கிறார், அவர் சாப்பிட்டுறார். சாப்பிட்ட உடனே அது தொண்டை வரைக்கும் போகும்போது பார்வதி தேவி இது போனால் கணவன் இறந்துடுவாருன்ட்டு அப்படி கழுத்தில் கை வச்சு நிறுத்துகிறாங்க. ஸோ அந்த நாள் தான் சிவராத்திரி, அதாவது அந்த நாளும் சிவராத்திரி தான் அப்படின்னு அது ஒரு கதை.
இன்னொரு கதை என்ன அப்படின்னா, ரொம்ப ஃபேமஸான கதை. சிவன், அதாவது மகாவிஷ்ணு பெரியவரா பிரம்மா பெரியவரான்னு அவங்களுக்கு இடையில போட்டி வரும்போது, என்னுடைய அடிமுடியை யார் ஃபஸ்ட்டு தொடுறாங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சிவன் சொல்லி ஜோதி ரூபம் எடுக்கிறார். ஸோ விஷ்ணு மேலே போயிட்டே இருக்கிறாரு, கிருஷ்ண சாரி விஷ்ணு கீழே வந்து பன்றி அவதாரம் எடுத்து போயிட்டே இருக்கிறாரு. பிரம்மா மேலே போய் தலையை பார்க்க போகிறாரு. ரெண்டு பேராலையுமே முடியல. ஸோ அதுக்கப்புறம் தெரியும் அந்த தாழம்பு அவருடைய தலையிலேருந்து கீழே வந்ததை பிரம்மா பிடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அக்ரிமெண்ட், நான் தலையை பார்த்துட்டேன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ பார்த்துட்டேன்ட்டு சிவன்கிட்ட சொன்னோன்னே அவருக்கு தெரியுது அது பொய்ன்னு. உடனே சபிக்கிறார், தாழம்பு இனிமேல்ட்டு உன்னை யாரும் தலையில் வைக்க மாட்டாங்க, பிரம்மா உன்னை யாரும் கோயில் கட்டி கும்பிட மாட்டாங்கன்னு சாபமிட்டார். ஸோ மொத்தத்தில் அந்த ஜோதி ரூபம் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு அகண்ட ஜோதியாக அவர் வடிவெடுத்த நாள் சிவராத்திரி அப்படின்றாங்க. ஸோ இன்னொன்று எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை, சிவராத்திரி அன்னைக்கு அது சிவராத்திரி அப்படின்னே தெரியாமல், அதாவது குறிப்பாக நம்ம ஏன் அன்னைக்கு கண்ணு விழிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு மெயினாக இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்போ ஒரு வேடன் காட்டில் போயிட்டு இருக்கும்போது இருட்டாயிடுச்சு. ஸோ விலங்குகள் கிட்டேருந்து பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக மரம் மேலே ஏறிடுறான். இருந்தாலும் தூக்க கலக்கத்தில் விழுந்துடக்கூடாது, அதனால் என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற அந்த அது ஆக்சுவலாக வில்வ மரம் இலையை பறித்து பறித்து கீழே போட்டுக்கிட்டே இருக்கிறான். ஆனால் கீழே சிவலிங்கம் இருக்குது, அது அவனுக்கே தெரியாது. அப்போ நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணதுனால பகலில் வந்து சிவன் காட்சி கொடுத்து அவனை ராஜாவாக்குறார். ஸோ அப்போ ஒரு வேடனையே ராஜாவாக்குறாரு. இத்தனைக்கும் அவன் தெரியாமலே சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிச்சு ஆராதனை பண்ணதுனால. அப்போ தெரிஞ்சு கண்ணு இழுத்தா எவ்வளோ பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த கதை. ஸோ இன்னும் நிறைய கதை போய்கிட்டே இருக்கும், பட் இந்த கதையோடு நிறுத்திக்கலாம். ஸோ இத்தனை புராண கதைகள் இருக்குது, ஆனால் அது பேர் பக்தி. ஏன்னா இப்போ இந்த கதையில் பார்த்தீங்கன்னா நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ஒரு நாலஞ்சு கதையிலையுமே சிவன் வருவார். எப்படி ஒரே நாளில் நாலு இடத்துல இருக்க முடியும் இல்லையா? ஸோ அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு ஆன்மீக ரகசியம் இருக்குது. அது என்ன அப்படின்னு துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். முதல்ல சிவராத்திரி அப்படின்னா என்ன அர்த்தம்? அது என்ன ராத்திரி, என்ன இரவு இல்லையா? அது என்ன இவருக்கு மட்டும் சிவராத்திரின்றாங்க, வேறு யாருக்குமே ராத்திரின்னு சொல்கிறதில்ல. இப்போ வைகுண்ட ஏகாதசியும் நைட் கண் விழிப்பாங்க, பட் அது ராத்திரின்னு வரல. இது மட்டும்தான் சிவராத்திரின்னு வருது. கூடவே நவராத்திரின்னு வருது. அது வந்து நவராத்திரி அம்மனுக்கு, சிவனுக்கு சிவராத்திரி. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சிவராத்திரி எப்போ வரும்னா அமாவாசைக்கு முந்தைய நாள் தான் வரும். ஸோ அதுலேயும் ரகசியம் இருக்குது. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லைக்குட்பட்ட விஷயங்களாக இருக்குது. ஏதோ கண்ணால் பார்த்து புரிஞ்சிக்கிற ஒரு சம்பவம் மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு இல்லையா? சரி, அமாவாசை அமாவாசைக்கு முன்னாடி நாள் வருது. ஆனால் இது இதோடைய ஆன்மீக ரகசியம் பார்த்திங்கன்னா இது எதுவுமே கண்ணுனால் பார்க்கக்கூடிய விஷயமே கிடையாது, புத்தியினால் புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். அப்போ அமாவாசை ஃபஸ்ட்டு கதையில் வந்து சிவன் எல்லாத்தையும் தனக்குள்ளே ஒடுக்கிக்கிறாரு, உலகம் அழியே இருந்துச்சு. அப்போ பார்வதி தேவி தவம் கிடந்து வெளிப்பட வச்சாங்க மீண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தனக்குள்ளே ஃபுல்லாக ஒடுங்கிடுச்சு அப்படிங்கிறது தான் அமாவாசை. ஆனால் ஃபுல்லாக ஒடுங்கலை, ஒடுங்க போகிற டைமில் இல்லையா? அப்போ இந்த அமாவாசை அப்படிங்கிறது வந்து உலக அழிவுன்னே வச்சுக்கலாம். ஸோ இது உலக அழிவு அப்படிங்கிறத விட ஆத்மாவின் அழிவு இல்லையா? ஆத்மா தன்னை முற்றிலும் மறந்த நிலை, அதுதான் அமாவாசைன்றது. அந்த ஸ்டேஜ் அடையிறதுக்கு முன்னாடி இறைவன் வரார். உண்மையிலே சிவராத்திரின்றது சிவனுடைய பிறந்த நாள். இது யாருக்குமே தெரியல. சிவனுடைய பிறந்த நாள் அது. அவர் வந்து இரவில் பிறக்கிறார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா சிவன் இரவில் பிறக்கிறதோடைய நினைவாக தான் எல்லா மதத்துலேயும் அவங்கவுங்க யாரை கடவுள் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இரவில் பிறந்த மாதிரி காட்டுறாங்க. இயேசு கிறிஸ்து, ஸ்ரீகிருஷ்ணர் எல்லாரும். ஆனால் இது உண்மையிலே சிவனுடைய மகிமை. எந்த இரவில் பிறந்தார் அப்படின்னா தினம் தினம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு இரவு வருது, அந்த இரவில் அவர் பிறக்கலை. இப்போ எந்த இரவில் பிறக்கிறதுனா இது எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயம். அதாவது இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கமாகும், அடுத்த பாதி நரகமாகும். இதே பூமி திரும்ப திரும்ப நடக்கும். அந்த முதல் பாதி சொர்க்கத்தில் நாம் தேவதைகளாக பிறப்போம். அப்போ இந்த பூமி சொர்க்கமாக இருக்குது. காரணம், நமக்கு அழியக்கூடிய உடல்ன்ற உணர்வே இருக்காது, ஆத்மான்ற உணர்வுலே இருப்போம். கரெக்டாக சொல்லணும்னா ஆத்ம ஜோதி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் புத்தியினால், அதாவது ஆத்மான்ற உணர்வுலே இருப்போம். ஸோ ஒவ்வொருத்தரையும் ஆத்மானே பார்ப்போம். அதனால் மற்றவர்கள் மேலே நமக்கு காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எந்த விகாரமும் இருக்காது. ஆத்மாவுடைய உண்மையான குணங்கள் வெளிப்படும். அன்பு, அமைதி, தூய்மை, சுகம், இதெல்லாம் ஆத்மாவுடைய உண்மையான குணம். இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துக்கு அடிமை ஆகலைனாலே தானாகவே ஆத்மாவுடைய குணம் தான் வெளிப்படும். ஆனால் சதா ஆனந்தமாக இருப்போம் சொர்க்கத்தில்.
ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முடிஞ்சு மறுபிறவி எடுத்து எடுத்து நரகத்தை டச் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு விஷயம் நடந்துடும். நான் ஆத்மான்ற உணர்வு மறந்து நான் உடம்புன்னு நினைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ தான் காமம் வருது, அப்போ தான் கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் வருது. சத்தியுக சொர்க்கத்தில் அது இருக்கவே இருக்காது. ஆனால் அங்கேயும் கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும். எப்படின்னா கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு எண்ணம் வச்சாங்கன்னா அந்த பெண் கருவுருவாள். ஸோ அதுதான் யோக பலன்றது. எண்ணத்தின் மூலமாகவே கருவுருவாளே தவிர இப்போ நான் இப்போ இருக்கிற மாதிரி காமத்தின் மூலமாக கிடையாது. அங்கே இருக்கிற யாருக்கும் காமம்னா என்னன்னே தெரியாது. ஸோ இது பிரம்மாவின் பகல்னும் சொல்லலாம். அடுத்தது நரகம் வந்து பிரம்மாவின் இரவுன்னு சொல்லலாம். ஸோ இங்கே தான் காமம் கோபம்லாம் வருது, துக்கம் வருது. அப்போ தான் கோயில் கட்டுறோம், வேதங்கள் எழுதுகிறோம், மதங்கள் உருவாகுது. ஆனால் துக்கம் மட்டும் குறையில, துக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ தான் கடைசி நூறு வருஷம் இறைவனே வந்துடுறார். ஏன் துக்கத்தை அனுபவிக்கிறீங்க, துக்கத்தை வந்து தப்பிக்கிறதுக்கான என்ன வழின்னு சொல்ல வர்றார். அவர் தான் சொல்கிறார் இந்த ரகசியத்தை. இங்கே வர்றதுக்கு முன்னாடி இறைவன் எங்கே இருந்தாருன்னா இங்கே இருக்கிறார். செம்பொன் நிறமாக இருக்கும் இந்த உலகம். இதை பரந்தாமம்னும் பரலோகம்னு சொல்லலாம். இங்கே இறைவன் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். அவருடைய பேர் தான் சிவன். அவரை தான் அல்லான் முஸ்லீம்களும் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருத்தர் தான். ஸோ குட்டி குட்டி புள்ளியாக இங்கே தொங்கிட்டு இருக்கிறது எல்லாமே நாம தான். அதாவது ஆத்மாக்கள் உடல் எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கும். இறைவனுக்கும் நமக்கும் ஒரே வித்தியாசம், நம்ம பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரும், இறைவன் வர்றது கிடையாது. அதனால் இறைவன் என்ன பண்ணுவார், கடைசி நூறு வருஷம் ஒரு வயோதிக உடம்புல வர்றார். கலியுகத்தின் இறுதியில் ஒரு தாத்தா உடம்புல வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறார். நீங்கள் தான் தேவதையாக இருந்தீங்க, ஸ்ரீ நாராயணனாக இருந்தீங்க ஐயாயிரம் வருஷம் முன்னாடி, இப்போ இப்படி ஆகிட்டீங்க. மீண்டும் நீங்கள் நாராயணன் ஆகணும், அதாவது தேவதையாகணும். காரணம், இந்த ஐந்தாறு வருடத்தில் என்ன நடந்துச்சோ அதே தான் திரும்ப திரும்ப துல்லியமாக நடக்கும். அப்படின்னா ஐயாயிரம் வருடம் முன்னாடி இதே வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தா தான் இப்போ பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு துல்லியமாக திரும்ப திரும்ப நடக்கும் அப்படின்னு இறைவன் சொல்கிறார். இப்போ பாருங்கள், இந்த சொர்க்கம் வந்து இப்போ இறைவனுக்கு உடல் கிடையாது. ஏன்னா நம்ம பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரோம், இறைவன் வர்றது கிடையாது. அதான் நமக்கும் இறைவனுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம். ஆனாலும் இந்த ஞானம் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்போ அவர் வரணும்னா ஒரு உடல் தேவை. ஆனால் தாயின் கர்ப்பத்தில் பிறக்கிறதில்ல. ஸோ ஒரு வயோதிக தாத்தா உடலுக்குள்ளே பிரவேசிக்கிறார். அந்த தாத்தாவுக்கு இறைவன் பிரம்மான்னு பேர் வைக்கிறார். ஸோ என்ன ஞானம் கொடுக்குறாருன்னா, இங்கே வந்து நீங்கள் உடல் உணர்வுல இல்லை, நான் ஆத்மா, நான் உயிர் அப்படின்ற உணர்வுல இருந்தீங்க. அதனால் காமம் கோபம் பற்று பேராசைக்கு அடிமையாகலை. அதனால் அது சொர்க்கமாக இருந்துச்சு. தங்க வயிற வைடூரியம் கொட்டி கிடக்கும், சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும், எவ்வளவு தெய்வீக குணங்கள் நிறைஞ்ச விலங்குகள் கூட நிறைந்த இடம் சொர்க்கம்னு பார்த்துக்கோங்க. அப்படி வாழ்ந்த நாம நரகத்துக்கு வந்த உடனே என்ன ஆயிடுது, காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்துக்கு அடிமையாகிறோம். காரணம், நான் ஆத்மான்றதை மறந்து அழியக்கூடிய உடல் நினைக்கிறீங்க. ஸோ உடலின் உணர்வுக்கு அடிமையாயிடுறீங்க.
கடைசின்னு ஒரு வருஷம் ஒரு வயோதிக தாத்தால இறைவன் வர்றாருனாலே அந்த தாத்தாவுக்கு இறைவன் பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அப்போ இது ஃபுல்லாக பிரம்மாவின் இரவு. ஏன்னா பிரம்மா மட்டும் இல்லை, பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க எல்லாருமே பிராமண குழந்தைங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கும் இது இரவு தான். ஏன்னா நம்ம மறந்துடுறோம், நாம் ஆத்மான்றதையும் நாம் இந்த உலகத்துக்கே அதிபதியாக இருந்தோம், ஸ்ரீ நாராயணனாக இருந்தோன்றதை மறந்துடுறோம். அதனால தான் இதுக்கு பேர் பிரம்மாவின் இரவு. ஸோ இப்போ பிரம்மாவாக இருக்கிறவர் வாய் வழியாக இறைவன் ஞானத்தை கொடுக்குறாரு. இதே பிரம்மா தான் சொர்க்கத்தில் ஸ்ரீகிருஷ்ணராக பிறக்கிறார். பிரம்மாவுக்கும் கிருஷ்ணருக்கும் உள்ள அந்த தொடர்பை தான் சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு படுத்துட்டு இருப்பார், அவர் தொப்புலேருந்து தாமரை கொடி வரும், தாமரை மேலே பிரம்மா இருப்பார். ஸோ அப்போ பிரம்மாவுடைய, அதாவது மகாவிஷ்ணுவுடைய கடைசி பிறவி தான் பிரம்மா அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். இப்போ ஏன் இது பிரம்மாவின் இரவுனா, நான் யாருன்றதை மறந்து இருக்குது, மயங்கி கிடக்குது. நான் ஆத்மா, என்னுடைய தந்தை பரமாத்மா, நான் இந்த உலகத்தின் அதிபதியாக ஸ்ரீ நாராயணனாக இருந்தன்றதே மறந்து இருக்குது. அது நீங்களாக கூட இருக்கலாம், நானாகவும் இருக்கலாம், ஆனால் மறந்து போச்சு இல்லையா? ஸோ இப்போ வந்து இறைவன் ஞாபகப்படுத்துகிறார். பட் ஆனால் ஃபுல்லாக மறக்கலை, ஸ்லைட்டாக ஏதோ இருக்குது. அப்போ தான் இந்த ஞானம் வருது. அதனால தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஃபுல்லாக மறைஞ்சிட்டா சுத்தமாக புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? எப்போயோ சின்ன வயசில் ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் படித்தோம். இப்போ நீங்கள் கேட்குறத வச்சு கொஞ்சம் அதை படித்ததை வச்சு ஞாபகம் வரும். ஆனால் ஃபுல்லாக மறந்துச்சுன்னா ஒன்றுமே தெரியாது. அதே மாதிரி தான் இந்த ஞானம் கொஞ்சோண்டு இருக்கும். ஏன்னா ஓ இந்த ஐயாயிரம் வருஷத்தில் என்ன நடக்குதோ துல்லியமாக அதே தான் நடக்குது அப்படின்னா, ஐயாயிரம் வருஷம் முன்னாடி கொடுத்த அந்த ஞானம் குணங்களாக உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கும். அப்போ இந்த ஞானம் கேட்கும்போது டக்குன்னு ஆத்மா ஏந்திரிச்சிடும். அதுதான் பிரம்மாவின் பகல். ஆத்மா விழிப்புணர்வில் இருக்கிறது. நான் தான் தேவதையாக இருந்தன்ற உணர்வு, மீண்டும் தேவதையாக போகிறன்ற உணர்வு. ஸோ அந்த உணர்வுலேயே இருக்கிறதுனால தான் யாருன்னு தெரிஞ்சதுனால அதுக்கு பேர் பிரம்மாவின் பகல். ஏன்னா பகலில் நாம் தடுமாற மாட்டோம், நைட்டு தான் தடுமாறுவோம். நைட்டு தான் தடுமாறுறார். நான் உடம்பா உயிரா, காமம் தப்பா ரைட்டா, கோபம் தப்பா ரைட்டா, ஸோ என்னன்னே தெரியாமல் விகாரம், காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரன்ற இந்த ஐந்து விகாரத்துக்கு அடிமையாயிடுறாங்க, அடிமை ஆயிடுறோம். நம்மளும் சரி பிரம்மாவும் சரி. ஸோ அதுதான் பிரம்மாவின் இரவு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இரவு தான் அம்பிகை வந்து சிவனுக்குள்ளே எல்லாம் ஒடுங்கி போகிறத தடுக்கிறதுக்காக தியானம் பண்ணுறா அப்படின்னு காட்டுறாங்க இல்லையா? இப்போ என்னென்னா இப்படியே விட்டுட்டு ஆத்மா சக்தி ஏந்துச்சு, காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம் இதிலே மூழ்கி இருக்குது. இப்போ என்ன ஆகும் உலகம்? ஸோ இதிலேருந்து காப்பாற்றணும். ஸோ அதுக்காக இப்போ இறைவன் கொடுக்குற வழி என்னென்னா, உங்களை அழிவற்ற ஆத்மான்னு புரிஞ்சு ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை நினைவு செய்யுங்க, சிவனை நினைவு பண்ணுங்க, செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி நினைவு பண்ணுங்க அப்படிங்கிற வழி கொடுக்குறார். எந்த அளவுக்கு நினைவு செய்கிறோமோ அந்த அளவுக்கு காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் சுத்தமாக புத்தியிலிருந்து போயிடும். இறைவனுக்கு சமமாக இருப்போம். ஸோ அப்போ தேகதாரியே ஞாபகம் வரக்கூடாது. எல்லா உறவும் அவர்கிட்ட வைக்கணும். இறைவனே தான் எனக்கு மனைவி, இறைவனே தான் கணவன், இறைவனுடைய குழந்தை, அப்படி எல்லா உறவையும். ஸோ அப்போ அந்த கதையில் பார்த்தீங்கன்னா அம்பிகை, அம்பிகை யார்? பார்வதியுடைய மனைவி. ஸோ நாம் தான் இப்போ அவருடைய மனைவியாக இருக்கிறோம். ஸோ நாம் இந்த கடைசி நூறு வருஷம் சங்கமயுகம்னுவோம். இந்த சங்கமயுகத்தில் நாம் இறைவனை நினைக்கிறத நினைவாக தான் அம்பிகை நினைக்கிறாங்க உலக அழிவிலிருந்து காப்பாற்ற அப்படின்ட்டு. ஸோ ஆனால் இந்த அழிந்தால் கூட ஆத்மா அழியாதே, அதானே கீதை சாரமே. ஆத்மா வெட்ட முடியாது, எரிக்க முடியாது, நினைக்க முடியாதுன்ட்டு. ஸோ அதை தான் இப்போ சொல்கிறார். உலகம் அழியும்போது எல்லா ஆத்மா மேலே போயிடும். பட் ஆத்மாவில் பாவம் ஃபுல்லாக நீங்களே எரிச்சிட்டிங்கன்னா சொர்க்கத்தின் ஆரம்பத்திலே வந்துடுவீங்க. இல்லாட்டினா சொர்க்கம் ஆரம்பித்து கொஞ்சம் லேட்டாக தான் வருவீங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இறைவனை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது இரவு ஃபுல் இருட்டு ஆகிறதுக்குள்ளே இறைவன் வந்து காப்பாற்றுறாரு. அதாவது ஆத்மா தன்னுடைய சக்தி, தன்னுடைய நினைவு எல்லாத்தையும் முற்றிலும் இழக்கிறதுக்குள்ளே இறைவன் வந்து காப்பாற்றுறார். அதுதான் அமாவாசை ஆகிறதுக்குள்ளே இறைவன் வர்றார். அதுதான் அமாவாசைக்கு முன்னாடினாலே சிவராத்திரி, சிவனுடைய பிறந்த நாள் அப்படின்றாங்க. ஸோ சிவன் பிறந்த உடனே நம்மளையும் குழந்தையாக்கிறார் அல்லது மனைவியாக்கிறார் இந்த ஞானத்தை கொடுத்து. அப்போ இது சிவராத்திரி மட்டும் இல்லை, நமக்கும் பிறந்த நாள் தான். ஏன்னா வந்த உடனே அவர் வர்றது குழந்தைங்களை எழுப்ப தான் நம்மளை எழுப்புறார். ஸோ அதுதான் இந்த உலகம் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சிவனை நினைத்து பார்வதி தியானம் பண்ணுறாங்கன்றாங்க. அப்போ நம்ம தான் தியானம் பண்ணுறோம், இறைவனை நினைக்கிறோம், அவ்வளோதான். எப்படி நினைக்கிறேன்னா, நான் அழியக்கூடிய உடலில் அழிவற்ற ஆத்மா, என்னுடைய தந்தை பரமாத்மா செம்பொன் நிறமான உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இறைவனை அன்பா அப்பான்னு நினைக்கணும். ஸோ அன்பு வரணும்னா அவர் பேசுகிறத கேட்டுகிட்டே இருந்தால் தான் வரும். அவர் பேசுகிறது கேட்கணும் அப்படின்னா எல்லா ராஜயோக தியான நிலையங்களும் முற்றிலும் இலவசமாக சொல்லிக் கொடுக்கப்படுது. கூடவே யூடியூப்பில் கூட B K Saravana Kumar Tamil Murali அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த வீடியோஸ் வரும். இல்லாட்டினா நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு டெய்லியும் வீடியோஸ் அனுப்புவோம். Plus nine one nine eight nine four six seven one seven four three. சரி, இப்போ அந்த அமிர்தம் இல்லையா? ஸோ அப்போ அந்த விஷம் கக்குதுன்றாங்க. இப்போ ஞானக்கடலை, அது ஆக்சுவலாக பாற்கடல் இல்லை, ஞானக்கடல். ஞானக்கடலாக இருக்கிறவரே சிவன் தான். ஸோ அவர் கொடுக்குற ஞானத்தை தினம் தினம் அசைப்படணும். அதுதான் முரளின்னு சொல்கிறது. இறைவன் தினம் தினம் பேசுகிறது தான் முரளி. ராஜயோக தியான நிலையங்களை கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதை நம்ம அசைப்போடுறது தான் ஞானத்தை கடையிறது, ஞானக்கடலை கடையிறதுன்றது. ஸோ இதை கடை கடையினாங்கன்னா நமக்குள்ளே இதுக்கு முன்னாடி இருந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற அந்த அசுர குணங்கள் மேலோங்க ஆரம்பிக்கும்.
அதுதான் விஷம் வருதுன்றார். ஸோ அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களை அழிச்சிடும். அப்போ என்ன பண்ணுங்க, அது மாதிரி எண்ணம் வந்துட்டாலே டக்குன்னு இறைவனை நினச்சி அதை மறந்துடணும். அதுக்கு பேர் தான் அதை எரிக்கிறது. அதுதான் சிவன்கிட்ட கொடுக்கறதுன்றது. ஸோ அந்த விஷயத்தை தான் அவர் சாப்பிட்டாருன்றாங்க. ஆனால் அவர் சாப்பிடல மாட்டார், அவருக்கு ஒன்றும் ஆகாது, அவருக்கு உடலே கிடையாது. என்னென்னா நீங்கள் அவருக்கு அர்ப்பணிச்சிடுறீங்க, அவ்வளோதான் இல்லையா? இப்போ ஒரு அழகான பொண்ணு வந்து தானாகவே வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் டக்குன்னு பாபா, அது அதாவது இங்கே கடவுளை வந்து பாபான்னு, பாபானா அப்பான்னு அர்த்தம். மற்றபடி சிவனை தான் சொல்கிறோம். சீரடி சாய்பாபா, சத்யசாய்பாபா இது மாதிரி மனிதர்களை சொல்லலை. ஸோ அப்போ சொல்கிறோம், அப்படிப்பட்ட ஒரு அழகானவங்க வந்தாலும் எனக்கு தேவையில்லை பாபா, அது உனக்கு சமர்ப்பணம் அப்படின்ட்டு அவர்கிட்ட நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். புத்தினால் நம்முடைய அனைத்தையும் நாம் தியாகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இதை தான் விஷத்தை சிவனுக்கு கொடுக்கிற கொடுக்கறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்த கதை பார்த்தீங்கன்னா, சிவன் அடியும் முடியுமாக இருக்கிறாருன்றாங்களே, அதாவது ஆக்சுவலாக அவர் எப்பவுமே ஒளிப்புள்ளியாக தான் இருக்கிறார், நட்சத்திரம் மாதிரி தான் இருக்கிறார். பட் பக்தியில் அவர் ஏதோ பெரிய ஜோதி அப்படின்னு காட்டிட்டாங்க. பட் அவர் சின்ன ஜோதியாக நட்சத்திரம் மாதிரி இருக்கிறாருன்றது இறைவன் இப்போ வரும்போது தான் தெரியும் இல்லையா? ஸோ இப்போ அவர் அவதரித்த திருநாள் தான் சிவராத்திரி அப்படின்றது தான் அங்கே ஜோதி ஸ்வரூபமாக இருக்குன்ற அன்னைக்கு தான் சிவராத்திரின்றாங்க. ஜோதி ஸ்வரூபமாக தான் அவர் எப்பவுமே இருக்கிறார். சொரூபம்னாலே எப்பவும் தான் அர்த்தம். ஆனால் நமக்கு எப்போ தெரியும்? அவர் வந்த உடனே தெரியும். அந்த வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை சொல்லும்போது. ஸோ அன்னைக்கு தான் சிவராத்திரி அப்படின்னா அது ஒரு நாள் விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக இந்த இந்த கடைசி நூறு வருஷம் சங்கமயுகம்னும் இதில் இருக்கிற ஒவ்வொரு நாளுமே சிவராத்திரி தான். அடுத்தது வேடன். வேடன் அப்படிங்கிறது அதாவது காட்டில் திக்கு திசை இல்லாமல் வீடு இல்லாமல் அப்படி இருக்கிற ஒருத்தன் சிவராத்திரி அப்போ கண் விழிச்சதுனால ராஜாவாயிடுறான். இப்போ என்னென்னா நம்ம தான் அந்த வேடன் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் இழந்துட்டோம். சொர்க்கத்தில் அதிபதியாக இருந்தோம், தங்க மாடு மாளிகையிலும் இருக்கும், அதையெல்லாம் இழந்துட்டோம். எதனால? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற இந்த ஐந்து விகாரத்தில் விழுந்ததுனால. இந்த ஐந்து விகாரம் தான் சாத்தான், ராவணன், மாயா, இந்த மாதிரி பல்வேறு பேர்களால் அழைக்கப்படுது. ஸோ இப்போ கண் விழிக்கணும். இந்த கண்ணு கிடையாது, இது யார் வேணாலும் விழிக்க முடியும். இன்றைக்கி கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா ரவுண்ட் the clock ஷிஃப்டாக தான் இருக்குது.
கண் வச்சாலே சொர்க்கத்துக்கு போனால் நைட் ஷிஃப்ட்டை பார்க்குற அத்தனை பேரும் போயிடுவாங்களே, அது அப்படி கிடையாது. இப்போ எந்த கண்ணை திறந்துருக்கணும், முழிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னா புத்திங்கிற கண். அந்த புத்தியில் ஞானம் ஓடிட்டு இருக்கணும். குறிப்பாக நான் ஆத்மா நான் ஆத்மான்றது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். நான் சிவ பரமாத்மாவுடைய குழந்தை அப்படின்னு சிவன்கிட்ட புத்தி போய்கிட்டே இருக்கணும், அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும். எப்போ? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இந்த சங்கமயுகம் முடிகிற வரையும் எந்த நேரம் வேணாலும் உலக அழிவு வரும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் இரு அவர் நினைவிலே இருக்கும்போது நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். கூப்பிட்டா டக்குன்னு போயிடுவீங்க, டக்குன்னு பரந்தாமத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு வந்துடுவீங்க. ஸோ இப்போ இந்த உடம்பை விட்டு எந்த அளவுக்கு சீக்கிரமாக நீங்கள் போகிறீங்களோ, அதாவது அந்த போக வேண்டிய நேரத்தில் தான் போக வேண்டிய உந்துதல் இருக்கும், அல்லது கூப்பிட்றது கேட்கும். பட் ஆனால் நீங்கள் வந்து எதன் மீதும் பற்று இருக்கக்கூடாது. பற்று இருந்துச்சுன்னா உங்களால் போக முடியாது. ஏன் இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்குறாரு? என்னை ஆத் உன்னை ஆத்மான்னு புரிஞ்சுட்டு என்னை நினை, செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி என்னை நினை அப்படின்னு ஏன் இப்போ இந்த ஞானத்தை கொடுக்குறாரு அப்படின்னா, இப்போ உலகம் அழியும், உலக போர் இருக்குது, இயற்கை சீற்றம் இருக்குது. அந்த டைமில் எல்லா ஆத்மாவும் மேலே போயிடும். ஆனால் மேலே தூய்மையான இடம், தூய்மையாகாமல் போக முடியாது. எல்லாரும் வண்டியாக அழுக்கு வச்சுருக்கிறோம் ஆத்மாவில். ஸோ அதை எரிக்கணும்னா இறைவனை நினச்சி நினச்சி அதை எரிக்கணும். அப்புறம் தான் தூய்மையான மேலே போவீங்க. ஆனால் இறைவனை நினைக்க நினைக்க உங்களுக்கு சக்தி வரும். அந்த சக்தி எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு சொர்க்கத்தின் ஆரம்பத்தில் வருவீங்க. கம்மியாக எடுத்தீங்கன்னா லேட்டாக வருவீங்க, இன்னும் கம்மினா கடைசியில் வருவீங்க. எடுக்கவே இல்லை அப்படின்னா நரகத்தில் நரகமாக இந்த பூமி மாறிய பிறகு தான் நம்ம பிறவியே எடுப்போம். ஸோ சிவராத்திரி அப்போ நைட்டெல்லாம் கண்ணு முழிப்பாங்க இல்லையா? இந்த கடைசி நூறு வருஷமும் சிவராத்திரி தான். ஸோ நூறு வருஷமும் கண் விழிக்கணும். ஆனால் என்ன கண்ணு? நான் ஆத்மா நான் ஆத்மான்ற கண் இருக்கணும். ஸோ அதை அந்த அதாவது அந்த பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், மனக்கண்ணால் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கொஞ்ச நேரம் பார்க்கலன்னா கூட உலகத்து விஷயங்கள் உங்களை பிடிச்சி இழுத்துடும். அது டக்குன்னு உங்களை மீண்டும் காமம் கோபம் இந்த மாதிரி ஏதோ ஒரு வீண் விகாரத்தில் சிக்க வச்சிடும். அதுக்கு தான் இறைவன் சொல்கிறாரு, கலியுகத்துடைய எதையும் பார்க்காதீங்க, கேட்காதீங்க, நினைக்காதீங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த விரதம் என்ன இருக்கணும் அப்படின்னா, பக்தர்கள் சாப்பிடாம இருப்பாங்க. ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, பட் அசுத்தமான பொருட்களை சாப்பிட மாட்டாங்க. அது இந்த விரதம் இல்லை, எந்த விரதத்துக்குமே சொல்கிறோம். ஸோ இது சிவராத்திரி அப்போ நம்ம இருக்கிற விரதம், அதாவது இந்த கடைசி நூறு வருஷம் ஃபுல்லாக இருக்கிற விரதம் என்னென்னா, காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம், இந்த ஐந்து விகாரத்தை புத்தினால் கூட நான் தொடமாட்டேன்றது தான் இந்த விரதம். ஸோ அந்த விரதத்தை எந்த அளவுக்கு கட பக்காவாக கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்ம சக்தி ஏறும். ஸோ அதை எப்படி சாத்தியம்னா, இறைவனோட புத்தி இணைஞ்சிட்டே இருக்கணும் எப்போவுமே. நான் ஆத்மா புருவமத்தில் நட்சத்திரமாக இருக்கேன், என்னுடைய தந்தை பரமாத்மா செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார் அப்படின்னு மனக்கண்ணால் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவர் கூட பேசிக்கிட்டே இருக்கணும். அவர் கூட பேச பேச தான் அந்த அன்பு வரும்.
ஸோ வீடு வாசல் இல்லாத காட்டில் அலையிற வேடன் மாதிரி நாம் இருக்கிறோம். வீடு வாசல் இருந்தால் கூட சொர்க்கத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இங்கே ஒன்றுமே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட நம்ம இந்த இரவு, அதாவது கலியுக இரவில் ஆத்மான்ற கண் அல்லது ஞானம்ன்ற கண்ணை மூடாமல் நான் ஆத்மா அப்படின்ற நினைவு மறக்காமல் மற்றவங்களையும் ஆத்மான்னு பார்க்குறத மறக்காமல் இருந்தால் வரப்போகிற சொர்க்கத்தில் மகாராஜாவாக ஏன் ஸ்ரீ நாராயணனாவே கூட உங்களால் ஆக முடியும். அதுதான் இந்த ஞானம். ஸோ இதுக்கு நீங்கள் கடைப்பிடிக்க விர வேண்டிய விரதம் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், புத்தினால் கூட தொடவே கூடாது இந்த பிறவி ஃபுல்லாகவே இல்லையா? அந்த பிறவி ஃபுல்லாக நம்ம பண்ணுற முயற்சியுடைய நினைவாக பக்தர்கள் ஒரு நாள் வச்சு கொண்டாடுறாங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இறைவனை கண் விழித்து நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. ஆத்மான்ற கண் விழித்து அல்லது ஞானம்ன்ற கண் விழித்து கூடவே இறைவன் கொடுக்குற ஞானத்தை கேட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் அன்பு வரும். ஸோ அதை தான் முரளின்னு சொல்லுவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி யூடியூப்பில் B K Saravana Kumar Tamil Murali அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அது வந்துடும். இல்லாட்டினா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புவோம். Plus nine one nine eight nine four six seven one seven four three. Om Shanti. Thanks for வாட்சிங். இன்னொரு விஷயம், இந்த சிவராத்திரி ஏன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா கடவுள் யாருன்னு நிரூபிக்கிறதே இதுதான். தாயின் கர்ப்பத்தில் பிறந்த யாருமே கடவுளாக இருக்க முடியாது. ஸோ சிவன் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது தான் புராண கதைகளில் கூட கிடையாது. ஸோ அப்போ சிவராத்திரி அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோன்னா அவர் வந்திருக்கிறார். பட் எப்படி வந்தார் அப்படிங்கிறது இப்போ தான் நமக்கு தெரியுது இல்லையா? ஒரு வயோதிகர் உடலில் பிரவேசமாகி வந்து இந்த ஞானத்தை சொல்கிறார். அப்படி அவர் வரல அப்படின்னா ஆத்மா ரொம்ப மோசமான நிலை அடைஞ்சிருக்கும். அப்போ உலகமே ரொம்ப மோசமாயிடும், ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி சாவற மாதிரி ஆகிடும். ஸோ அதுவும் நடக்க தான் போகுது. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆத்ம உணர்வில் இருந்து இறைவன் நினைவிலே மூழ்கி இருந்தீங்கன்னா உலகம் அழியிறதுக்கு முன்னாடி நம்ம ஆத்மா பிரிஞ்சு பரந்தாமத்துக்கு போயிடும், சேஃபாக குஷி குஷியாக போயிடுவோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, கடவுளுக்கே பிறந்த நாள் கொண்டாடுறது பாரதத்தில் மட்டும்தான். அது என்ன சாதாரண விஷயமா? எங்கேயுமே பரமபிதாவுக்கோ அல்லாவுக்கோ பிறந்த நாள் கொண்டாடல. இயேசுவுக்கு நபிக்கு வேணால் கொண்டாடலாம். பட் இங்கே மட்டும்தான் சிவனுக்கே பிறந்த நாள் கொண்டாடுறோம். இந்த உலகத்தையே சொர்க்கமாக ஆக்குறவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். இதில் தான் நமக்கும் பாதுகாப்பு, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பாதுகாப்பு. ஸோ எந்த அளவுக்கு இறைவன் நினைவில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பாவமும் அழியும். அப்போ தூய்மையின் அதிர்வலைகள், தூய்மையான எண்ணங்களை உருவாக்க உருவாக்க அந்த அதிர்வலைகள் வாயுமண்டலத்தில் பரவி மற்றவர்களுடைய பாவத்தையும் ஓரளவுக்கு நீங்கள் அழிப்பீங்க. ஸோ அவங்களுக்கு அமைதி, இந்த சக்தியெல்லாம் கொடுப்பீங்க.
ஸோ இப்படிப்பட்ட ராஜயோக ரகசியத்தை சிவன் கற்றுக் கொடுக்கறதுக்காக இந்த பூமிக்கு வரார். வந்ததுனால தான் அவருக்கு மகிமை இல்லையா? இங்கே வராதவர் எந்த காரியமும் பண்ணியிருக்க முடியாது. எந்த காரியமும் பண்ணாதவர் எப்படி, எதுக்கு நாம் மகிமை பாடணும் இல்லையா? ஸோ அப்போ சிவராத்திரி மூலமாக தான் வர்றார், சிவன் பிறக்கிறார். ஆனால் இங்கே பிறக்கிறதுன்றது திவ்ய ஜென்மம், ஒருத்தருக்குள்ளே பிரவேசமாகி குழந்தையாக பிறக்கிறது கிடையாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கடவுள் ஒரே தடவை தான் வர்றார், கலியுக இறுதியில் மட்டும்தான் வர்றார். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி தான் ஆகணும். சுத்தமாக இறங்குற ஸ்டேஜில் தான் இறைவன் வந்து ஞானத்தை கொடுக்குறாரே தவிர நடுவில் வர்றதில்ல. ஒருவேளை இறைவன் நடுவில் வந்திருந்தாருன்னா அப்போவே சொர்க்கம் வந்துட்டுருக்கும். இப்போ நரகமே வராமல் போயிடும். அப்போ நரகத்தில் தான் நிறைய மக்கள் மேலே இருந்து வரும், சொர்க்கத்தில் கம்மியான பேர் தான் இருப்பாங்க. ஸோ எல்லாரும் வரணும்ல. ஸோ அதனால் நாடகம் எல்லாமே துல்லியமாக தான் நடக்குது. அதனால் இதுக்கு முன்னாடி அவர் வந்தது கிடையாது. அது இது எப்படின்னா, ஒரு மனிதன் உயிரை விடுறான் அப்படின்னா தெரியும் அடுத்தது இன்னொரு உடம்பு எடுப்பான், ஏன்னா அது வேதங்களை எழுதப்பட்டிருக்கு. ஆனால் அதேமாதிரி உலகமே அழியும் பொழுது ஆத்மா எங்கே போகும்? ஏன்னா ஆத்மா அழியாதது இல்லையா? அப்போ அது எங்கே போகும்? உலகத்தில் உடம்பே இல்லை. தாய் கருவுற்று இருந்தால் தானே கர்ப்பத்துக்குள்ளே போகிறதுக்கு, இல்லவே இல்லை. அப்போ என்ன ஆகும்? ஸோ அப்போ தான் ஆத்மா எல்லாம் மேலே போகுது. ஸோ இப்போ மேலே போயிட்டு மீண்டும் வரும்போது சொர்க்கமாக இருக்கும் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறதுக்கு தான் இறைவன் வரார் இல்லையா? கடைசியில் தான். ஏன்னா இதை ஆத்மா இருந் இறந்தால் இன்னொரு உடலை எடுக்கும்ன்றது வேதத்தில் போட்டிருக்கு. ஆனால் உலகம் அழிந்தால் அடுத்தது என்ன ஆகும், ஆத்மா எங்கே போகும், திரும்ப எப்படி வரும், இந்த ரகசியம் யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த ரகசியத்தையும் சொல்லத்தான் இறைவன் வர்றாரு. ஏன்னா இது இறைவன்கிட்ட மட்டும்தான் இந்த ஞானம் இருக்குது, சிவன்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால தான் சிவராத்திரி கொண்டாடுறோம். ஸோ இது ஒரு நாள் இரவு கண் விழிக்கிறது இல்லை, நாள் ஃபுல்லாக கண் விழிக்கிறது. அதாவது ஞான கண் விழிப்பு விழிப்பு நிலையில் வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கிறதுடைய நினைவு தான் அது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.